இப்போ வாங்க, கத்திரிக்கோல் வந்து என்னன்னு தெரியலங்க, சிசரு சரியாக கட்டே பண்ண மாட்டேங்குது. கொஞ்சம் அன்றைக்கி ஒரு டைமு மிஷின் மேலேருந்து கீழே விழுந்துச்சா, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், பிளாஸ்டிக் கவர்லாம் கட் பண்ணிட்டார். நம்ம வந்து துணி தைக்கிற கத்திரிக்கோல் வச்சுன்னு நீங்கள் பிளாஸ்டிக்கு, அதுக்கப்புறம் இந்த நம்ம பேக்கெட் வாங்கிறோம்ல, மேகி பாக்கெட்டு, வீட்டில் எந்த பாக்கெட்டு கவர்லாம் கட் பண்ணுவீங்க பார்த்தியாங்க, அதெல்லாம் வந்து நம்ம வந்து துணி வெட்டுற கத்திரிக்கோலில் கட் பண்ணக்கூடாதுங்க. அந்த ஷார்ப்னஸ் போயிடும். அது நீங்கள் வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு சின்னதாக ஒரு டிம்மர் மாதிரி வாங்கி வச்சுங்க. இந்தமாரி 20 ரூபா 10 ரூபா வாங்கி வச்சுங்க, அதில் கட் பண்ணிங்க. இப்போ அதெல்லாம் நான் வச்சு துணியை கட் பண்ண மாட்டேது. ஒரு 3 நாள் வச்சு துணி தைக்கணும். அன்றைக்கி நான் வச்சு சிசர் சரியாக கட் பண்ணவே இல்லை. டவுனுக்கு போனால் 15 12 கிலோமீட்டர் போகணும். போன வேணா சிசர்லாம் வந்து சாணம் முடிச்சு தர மாட்டாங்க, லேட் ஆகுவாங்க. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு டைம் வந்து நான் யூடியூப்பில் பார்த்தேங்க, இந்த மாதிரி கத்திரிக்கோல் சாணம் பிடிக்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அது பார்த்து ஒரு 4-5 மாதம் முன்னாடி பார்த்தேன். அந்த ஞாபகம் வந்தது பாருங்க. அது பாருங்க, நான் என்ன பண்ணேன், வீட்டில் வந்து நம்ம வீட்டில் வந்து கண்ணாடி பாட்டில் சாணம் முடிச்சாங்க. எங்கள் வீட்டில் கண்ணாடி பாட்டில்னு பார்த்தா மூஞ்சி பார்க்குற கண்ணாடி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து டம்ளர் இருக்குது, ஒரு 2-3 டம்ளர் புதுசாக யூஸ் பண்ணாது. அதுக்கப்புறம் பார்த்தா வேறு எதுவும் கண்ணாடி பாட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதனால் நான் என்ன பண்ணேன், தைல டப்பா, இந்த தைல டப்பா தாங்க சாணம் பிடிச்சேன். இது பாருங்க, இந்த மூடி கேட்டு வச்சுட்டு இந்த கத்திரிக்கோல் வச்சு இது பாருங்க, இப்படி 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 கத்திரிக்கோல் இது பாருங்க, இதை பாருங்க, இந்த பாட்டில் இப்படி இப்படி பண்ணுங்க. நல்லா மெலிசாக இருந்தால் நல்லா இதுவாக ஷார்ப்பாக பண்ணலாங்க. நல்லா இப்படி இப்படி சாணம் பண்ணுங்க. ஒரு 5 நிமிஷம் பண்ணுங்க, ரொம்ப நேரம் பண்ண தேவையில்லைங்க. ஒரு 5 நிமிஷம் பண்ணோன்னா சூப்பராக நல்லா துணி கட் பண்ணிச்சுங்க. இப்போ இந்த துணியை கொஞ்சம் கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கட் பண்ணுறேன், அந்த அளவுக்கு கட் ஆச்சு. இப்போ ஒரு 2 நாளாக இதுமாதிரி பண்ண வச்சு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ப்னஸ் வந்ததுங்க. நம்ம அர்ஜென்ட்டுக்கு பண்ணிக்கங்க. டவுனுக்கு போய் பிடிக்க முடியல, அதுக்கப்புறம் டைம் கிடச்சா டவுனுக்கு போய் நல்லா இன்னும் ஷார்ப்பாக பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து ஒரு 4 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறது ஈஸியாக இருக்குங்க. இப்போ ஒரு வீடியோ பார்த்தேங்க யூடியூப்பில். இப்போ நம்ம கத்திரிக்கோலே தேவையில்லைங்க துணி கட் பண்ணுறதுக்கு. கரண்ட்லேயே கட் பண்ணுற மாதிரி சின்னதாக மிஷின் வந்துருக்கு. அதை பார்த்தேன். அது 1600 ரூபா சொன்னாங்க. நான் ரொம்ப தைச்சுனா நான் வாங்கிக்கலாம், நான் மீடியமாக தான் தைக்கிறேன். இப்போ எங்கள் வீடியோ கேட்டேன்னா நீ தைக்கிறது வாரம் 1 வாரம் 2, அதுக்கு வந்து அந்த சிஸ்டர் தேவையான கேட்க மாட்டாரு. இதான் அவர் கழு வைக்கக்கூடாதுல்ல, அது வாங்கினா வந்து லிங்க் வைக்கிறேங்க. இப்போ வாங்க எப்படி கட் பண்ணுங்க காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா இது பாருங்கள், கீழே போட்ட திரும்ப இது பாருங்க, சூப்பராக கட் பண்ணி பாருங்க. நீங்கள் அதுமாரி நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் நல்லா கத்திரிக்கோல் வந்து சாணம் நல்லா பிடிச்சி துணி வெட்டிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. பாய்ங்க.